இஸ்ரேலின் இனப்படுகொ.லையை தடுத்து நிறுத்துங்கள். நியூயார்க் சுதந்திர தேவி சிலை முன்பு இடதுசாரி யூதர்கள் போராட்டம். காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கக்கூடாது, அதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி நியூயார்க் நகரில் உள்ள சுதந்திர தேவி சிலை முன்பு இடதுசாரி சிந்தனை கொண்ட யூதர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கருப்பு உடைகளை அணிந்த போராட்டக்காரர்கள், யூதர்களாக நாங்கள் போர் நிறுத்தத்தை விரும்புகிறோம், இந்த இனப்படுகொலையில் யூதர்களான எங்களுக்கு தொடர்பில்லை, உலகமே உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது போன்ற முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தை நடத்திய JBV என்ற இந்த யூத அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாலஸ்தீனியர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த அமைப்பினர் அமெரிக்கா முழுவதும் வாஷிங்டன், மான்ஹாட்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்காவில் மொத்தம் 70 லட்சம் யூதர்கள் வசிக்கின்றனர். நியூயார்க்கில் மட்டும் 20 லட்சம் யூதர்கள் வசிக்கின்றனர். இவர்களின் பெரும்பாலானவர்கள் டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சி ஆதரவாளர்கள். சிறிய பிரிவினர் தீவிர இடதுசாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.